வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சண்டேஷர் அப்படின்னு பார்க்கும்போது சண்டேஸ்வரர், chandikeshwarar நம்ம தமிழ்ல சொல்லுவோம். சண்டேஷர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் எப்படின்னா சுவாமியுடைய சேனாதிபதி. இவனுடைய அந்த தரிசனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பலன் வந்து யார் மூலியமா கிடைக்கிறதுனா இந்த சண்டேஸ்வரர் மூலியமா தான்.
ம். ம். ஓ!
அப்போ ஒரு சிவாலயத்தை நீங்க பிரதட்சணம் பண்றீங்க, அப்போ ரொம்ப முக்கியமா யாரை பார்க்கணும்? நீங்க
சண்டேஸ்வரர பாத்துரணும்.
முதல் மரியாதைன்னு கேட்கிறா பாருங்க.
ஆ, ஆ.
முதல் மாலை யாருக்குன்னா எந்த ஆலயமாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சண்டேஸ்வரருக்கு தான்.
ம். ம். ஓகே. ம், ம், ம்.
நீங்க இல்லைங்க, நான் போனேங்க, எனக்கு முதல்ல மாலை போட்டாங்க, முதல் மரியாதை இல்லை, உங்களுக்கு அது ரெண்டாவது மாலைன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது.
ம். <laughs>
சிவாலயம் வச்சுக்கோங்க. சிவாலயத்துல பாத்தீங்கன்னா துவனிச்சண்டர்னு பேருங்க.
சரி.
என்ன பேருங்க?
துவனி, துவனி.
துவனிச்சண்டர். துவனி, துவனின்னு என்ன உங்களுக்கு?
அந்த சவுண்டு.
சவுண்டு.
ஆ.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அங்க சண்டேஸ்வரர்கிட்ட போய் என்ன பண்றாங்க?
ம். கை தட்டுவோம்.
இப்படி தட்டுறாங்க, கை தட்டுறாங்க.
ம்.
கை தட்டும் பொழுது அப்ப ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. அதை நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்.
3 தடவ தட்டணும். மெதுவா.
ஆமாங்க, இப்படி பண்றது வழக்கம் இல்லைங்க. இப்படி பண்றா சில பேர்.
ஆ, அந்த சொடக்கு போடுற மாதிரியா?
இங்க ஆச்சாரியர் சொன்னது இப்படி சவுண்டு இப்படி இப்படி.
ம். ம். ம், ம்.
திருஷ்ட பலன்னா பார்த்து உடனே கிடைக்கக்கூடியதுங்க. அதிர்ஷ்ட பலன்னா எப்ப கிடைக்கும் தெரியாதுங்க.
ம்.
அதில் நம்பிக்கை உடையவர்கள் தான் அது உள்ள வரணுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க.
கவலை.
எனக்கு நான் சாமினா இல்லைங்க, அது கல்லுன்னு நினைச்சா அது உங்க இஷ்டங்க.
ம்.
நான் அதை நம்புறேன், நான் கும்பிடுறேன், என்னுடைய ரைட், அது என்னுடைய உரிமை.
ம்.
அப்ப இப்படிதான் ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத வந்து மாத்திரத்துக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இப்ப நாயன்மார் சண்டேஷ நாயனார்ன்றது வேறங்க.
ம்.
நீங்க நம்ம 63 நாயன்மார்கள்ல அது வேறங்க.
ஆமா, ஆமா.
அவங்க அந்த சண்டேஷ பதவி அடைந்தார்.
ஓகே.
பதவி அடைந்தார்னா அந்த சண்டேஷன்றது இருக்கிறவ அப்படியே இருப்பா.
ம்.
அந்த தன்மை இவருக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆற்றல், ஓ சிவன் பக்தர்லாம் இதுவா இருக்கா, ஒரு சேனாதிபதி தன்மை அப்படின்னு தன்மையை தவிர
ம், ம். ம்.
நாயன்மார்னால் தான் அந்த சண்டேஸ்வரன்றது குழப்பிக்க கூடாது. இப்போ பிள்ளையார் நினைச்சுன்னு இருக்கீங்க, பிள்ளையார் தும்பிக்கை நினைக்கிறீங்க, திடீர்னு என்ன ஆகும், என்னடா குழந்தை ஸ்கூலுக்கு போனாலும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாளா இல்லையா, புத்தி மாறும்.
ம். ம், ம்.
மந்திரம் சொல்லும்போது மந்திரத்து மூலியமா போகும்போது மாறுறதுக்கு ரொம்ப குறைவுங்க, குறைவு.
மாறுறதுக்கு குறைவான வாய்ப்பு. Okay, okay.
எழுதும்போது கண்டிப்பா மாறாதுங்க.
ம்.
இங்க ஸ்ரீராம ஜெயம் எங்க அம்மா எழுத சொல்லுவாங்க.
ம்.
நீங்க ராம ஜெயம் ராமன்னு சொல்லும்போது வேற ஏதாவது நினைச்சீங்கன்னா எழுத்து வராதுங்க.
ம்.
நீங்க அதை பார்க்கலாம்.
ம், ம். ம், ம்.
எழுதுறது ஒண்ணு சக்தி. இந்த நிர்மால்யம் சமர்ப்பயாமின்னு நான் வீட்டில் செய்யக்கூடிய பூஜையில் கூட சண்டேஸ்வரருக்கு பூஜை செய்து சண்டேஸ்வரருக்கு நாம் அளித்தால்தான் அந்த பூஜையானது பூர்த்தி ஆகிறது.
எடுத்து வைக்கணும். ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஒவ்வொரு முறையும் ஆலயத்துக்கு போகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய எல்லா மூர்த்தங்களையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். வேக வேகமாக போய் சுவாமியை கும்பிட்டுட்டு வந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த சுவாமி யார், அவர் ஏன் அங்கே இருக்கிறாரு, அவரை ஏன் நாம் கும்பிடணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் நமக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கும். உரிய ஆள்கள் கிடைக்கும்போது நாம் அந்த குருக்களோட நம்ம பேசி அதுக்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள எல்லாருமே ஆர்வமாக இருப்போம். அப்படி நமக்காக கிடைச்சவர் தான் நம்ம சிவாச்சாரியார் ஐயா. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, நாங்கள் சிவாலயம் போகும்போது எல்லாமே நம்ம வந்து பிரதட்சணமாக வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கோமுகி பக்கத்தில் வந்து சண்டேஸ்வரர் இல்லைன்னா chandikeshwarar, நான் பேர் கரெக்டாக சொல்கிறேன்னா எனக்கு அது வேற என்ன, chandikeshwarar சன்னதி இருக்கும்.
கரெக்டாக தான் சொல்றேன், கரெக்டாக சொல்றேன், கரெக்ட், நீங்க கரெக்ட்.
அங்கே போய் சில சமயம் ஒரு சிலர் கை தட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து ஒரு நூலை எடுத்து போட்டுட்டு வந்துடுவாங்க, ஒரு சிலர் வந்து வெறுமனே கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த சுவாமி யாரு, அவரை ஏன் வழிபடணும், அவர் ஏன் அங்கே இருக்கிறார்?
சண்டேஸ்வரர் சண்டேஸ்வரர் அப்படின்னு வரும்போது நீங்க சிவபெருமான் ஆலயம்னு நீங்க சொல்லும் பொழுதுங்க, சிவாலயத்துல 4 முகங்களுடன் சொல்லுவா.
ம்.
அது மாதிரி ஒரு முகம் அந்த தியானத்தை பொறுத்து அங்க எப்படி அமைஞ்சிருக்கோ நீங்க பார்க்கலாம்.
ம்.
இதெல்லாம் தான் நம்ம ஃபியூச்சர்ல போய் பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகும்போது அங்க சண்டேஸ்வரர் எப்படி இருக்கார், அந்த கையில நான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு ஆலயத்துக்கு சென்றாலே நம்ம தியானம்னு பேர், நம்ம தியானத்தை சொல்லி அங்க இருக்கிற சுவாமி பார்க்கிறோம்.
ம். ம்.
அந்த ஆலயத்துக்கு உரிய தியானத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அங்கே போறோம், இல்லை நான் பிள்ளையாருக்கு இந்த தியானம் 4 கையோட சொல்றேன், இங்க பிள்ளையாருக்கு 8 கை இருக்கு, அதுக்கு அங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம கேட்கலாம்.
ம்.
அப்பதான் நமக்கு அதை பத்தி ஆன்மீக அறிவுன்றது வளருங்க.
ம். ம்.
ஏதோ போனோம் கும்பிட்டுட்டோம் வந்துட்டோம்னு இல்லாம, அப்ப ஏன் 8 கை இருக்கு, ஏன் இங்க 10 கை இருக்கு நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
நகுர்யாத் நிஷ்பலம் கர்ம, எந்த ஒரு காரியத்தையும் காரணம் இல்லாமல் செய்யாதுன்றது நம்மளுடைய பேசுங்க.
ம். ம்.
எந்த ஒரு காரியமாக நம்ம குட்டி கொள்றது பார்த்தோம், ஒரு ஆச்சமனம்னு எப்படி பண்ணணும், எல்லாத்துக்குமே அர்த்தம் இருக்குங்க. அர்த்தம் இல்லாதது எதுவுமே இல்லைங்க.
ம்.
எனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அதுக்கு இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது சண்டேஷர் அப்படின்னு பார்க்கும்போது சண்டேஸ்வரர், chandikeshwarar நம்ம தமிழ்ல சொல்லுவோம். சண்டேஷர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் எப்படின்னா சுவாமியுடைய சேனாதிபதிங்க.
ஓ!
சேனாதிபதி, பக்தர்களிலும் முதன்மையானவர் அவர்தான்.
ம். ஓ!
அப்ப சிவபெருமானுடைய அம்சம், சிவபெருமானுடைய அந்த சிவாம்சம்னு தரக்கூடிய அந்த அவருடைய அந்த நிர்மால்யம் சொல்லுவாங்க ஐயா. சுவாமியுடைய அம்சம் என்னன்னா அதுக்கு முதல்ல சண்டேஸ்வரருக்கு தான் படைக்கணும்.
ம். ஓ!
இங்க அபிஷேகம் பண்றோம், அபிஷேகத்துக்கு முன்னாடி களையிறோம்.
ம்.
இந்த களையும் பொழுது அதை எடுத்துட்டு அந்த பூஜை ஆன உடனே நேராக போய் சண்டேஸ்வரருக்கு நித்தியமுமே அந்த சிவாச்சாரியர் போய் அர்ப்பணிப்பார்.
ஓ!
சிவனுடைய அம்சத்தை அர்ப்பணிக்கிறோம். ஏன்னா அவர் தான் அந்த சேனாதிபதிக்கு.
அம்சம்னா என்ன? அங்க இருக்கிற மலர்கள் அந்த மாதிரியா?
அந்த மலர்கள் சந்தனம் இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சுவாமியுடைய அம்சம் நிர்மால்யம்.
ஆமா. ம்.
அவர் தான் முதல் பக்தர், முதல் மரியாதை அவருக்கு தான். முதல் மரியாதைன்னு கேட்கிறா பாருங்க.
அவருக்கு தான் ஃபர்ஸ்ட்டு. ஆ, ஆ, ஆ.
முதல் மாலை யாருக்குன்னா எந்த ஆலயமாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சண்டேஸ்வரருக்கு தான்.
ஆ. ம். ஓகே. ம், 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 ம்.
நீங்க இல்லைங்க நான் போனேங்க, எனக்கு முதல்ல மாலை போட்டாங்க, முதல் மரியாதை இல்லை, உங்களுக்கு அது ரெண்டாவது மாலைன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம், ம். <laughs> அ.
முதல் மரியாதை எப்பயுமே யாருக்கு?
சண்டீஸ்வரருக்கு தான்.
சண்டேஸ்வரருக்கு தான். அவர் தான் அந்த அந்த ஆலயத்தின் எப்படி பைரவர்னா பார்த்த மாதிரி இந்த சண்டேஸ்வரர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம்ங்க.
சரி. ம், ம். ம்.
இப்போ நம்ம சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீங்க பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயத்தில் இருப்பார், பிள்ளையார் ஆலயத்தில் இருப்பார், எல்லாமே அந்த ஒவ்வொரு சண்டேஸ்வரர்னு அந்த ஸ்தானம் இருக்கும். அம்பாள் ஆலயத்தில் இருப்பார் சண்டேஸ்வரி. பார்க்கும்போது ஒவ்வொரு ஆலயத்திலையும் அந்த அந்த பெயர்கள் மாறுபடுங்க.
ம்.
சிவாலயம் வச்சுக்கோங்க, சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா துவனிச்சண்டர்னு பேருங்க. என்ன பேருங்க?
சரி. துவனி, துவனி.
துவனிச்சண்டர். துவனி, துவனின்னு என்ன உங்களுக்கு?
அந்த சவுண்டு.
சவுண்டு.
ஆ.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, அங்க சண்டேஸ்வரர் கிட்ட போய் என்ன பண்றாங்க?
ம். கை தட்டுவோம்.
இப்படி தட்டுறாங்க, கை தட்டுறாங்க.
ம். ம்.
கை தட்டும் பொழுது அப்ப ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. அதை நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
ம்.
ஓம் சண்டேஷாய நமஹ. நீங்க சொல்லுங்க, ஓம் சண்டேஷாய நமஹ, ஓம் சண்டேஸ்வராய நமஹ, ஓம் சண்டேஷாய நமஹ.
ஓம் சண்டேஸ்வராய நமக.
நீங்க ஓம் சண்டேஸ்வராய நமஹான்னு சொல்லுங்க.
ம். ம்.
சொல்லிட்டு அவருக்கு நமஸ்கரிக்கின்றேன், நமோஸ்துதே, உங்களை நமஸ்கரிக்கின்றேன்னு சொல்லிட்டு சிவ தர்ஷன பலம் தேஹி பிரபோ.
ம். ம். சிவ தர்ஷன பலம் தேஹி பிரபோ.
சிவனுடைய அந்த தரிசனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பலன் வந்து யார் மூலியமா கிடைக்கிறதுனா இந்த சண்டேஸ்வரர் மூலியமா தான்.
ம். ம். ஓ!
அப்போ ஒரு சிவாலயத்தை நீங்க பிரதட்சணம் பண்றீங்க, அப்போ ரொம்ப முக்கியமா யாரை பார்க்கணும் நீங்க?
சண்டேஸ்வர பாத்திரணும். ம்.
இப்போ நீங்க எந்த ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த லைனை கட் பண்ணிருப்பா கூட்டம்னு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம அது தவறுன்னு சொல்ல முடியல, ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கு.
ம்.
ஆனா ஏதாவது ஒண்ணு செய்து அந்த அந்த கம்ப்ளீட் பண்ணணுன்றது என்னுடைய பிரார்த்தனைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கோவிலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அது இம்பார்ட்டன்ட், அது இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
அது எப்படியும் பார்க்கணும். ஆ. ம், ம், ம்.
இந்த சண்டேஸ்வருடைய, நான் இது மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, இது ஏதோ சிலை இல்லைங்க, ஏதோ நம்ம கணக்கு பண்ற மாதிரிலாம் இல்லைங்க. உடம்புல ஏதோ நரம்புன்னு கட் பண்ணிடுவோமா? நீங்க சொல்லுங்களேன்.
அது முடியாது, முடியாது. ம், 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 ம்.
நரம்பு ஏதோ சும்மா நரம்பு ஏதோ இருந்துன்னு இருக்குங்க, இது எதுக்குங்க வானான்னு கட் பண்ணுவோமா?
அது எப்படி முடியும்? ம்.
சம்பந்தம் இருக்குல்ல. அப்போ ஒரு ஆலயத்துல நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு அதுல இருக்கக்கூடிய இதை மாத்துறதுக்கு?
கண்டிப்பா. ஒண்ணுமே கூடாது. கூடவே கூடாது.
நம்ம அங்க வந்திருக்கோம், இருக்கிறத பாதுகாக்கணும்.
ம். ம்.
பாதுகாத்து இதன் மூலியமா நல்லது நடைபெறுது என்று நம்பித்தானே தாங்கள் வந்திருக்கிறீர்கள்.
ஆமா, ஆமா.
நம்பிக்கை இல்லை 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 என்றால் ஏன் தாங்கள் வந்தீர்கள்?
ம், ம், ம்.
தாங்கள் ஏன் அந்த அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்?
எடுத்துக்கணும். ஆ.
உங்க நம்பிக்கை இருந்தா பண்ணுங்க.
ம்.
பண்ணும்பொழுது அப்ப சண்டேஸ்வரர் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க.
ம்.
நீங்க பகவத் பாதால் கூட அந்த முருகனுடைய ஒரு இது பண்ணும்பொழுது, முருகன் வந்த பொழுது அவர் அது சண்டேஸ்வரனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தாருன்னா, அந்த சண்டேஸ்வரருடைய அம்சம்ன்றது நைவேத்தியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் சிவபூஜை பண்றேன், டெய்லி ஆத்மார்த்த பூஜை என்று என்னுடைய வீட்டில் சிவபூஜை செய்கிறேன்.
ம். ம்.
சிவபூஜை செய்யும் பொழுது பூர்த்தியாகும் போது அந்த பூஜை முடிவில் அந்த சிவனுக்கு பூஜை செய்ததிலிருந்து கொஞ்சம் எடுத்து இது சண்டேஸ்வராய நமஹா அப்படின்னு சிவ நிர்மால்யம் சமர்ப்பயாமி.
ம். ம். ம்.
சிவனுடைய நிர்மால்யத்தை, நிர்மால்யம்னா தூய்மையானதுன்னு அர்த்தம், மால்யம்னா அழுக்குடையது, நிர்மால்யம் என்றால் தூய்மையானது, கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டோம் அல்லவா, நிர்மலம்.
ம், ம், ம். ம். தூய்மையானது. ம். ம். ம், ம்.
அப்ப இந்த நிர்மால்யம் சமர்ப்பயாமின்னு நான் வீட்டில் செய்யக்கூடிய பூஜையில் கூட சண்டேஸ்வரருக்கு பூஜை செய்து சண்டேஸ்வரருக்கு நாம் அளித்தால்தான் அந்த பூஜையானது பூர்த்தி ஆகிறது.
எடுத்து வைக்கணும். ம். ம். ஓ!
வீட்டில் நீங்க சண்டேஸ்வரன் தனியாக வச்சுக்க வேண்டாம், அங்க இருக்கிறதா நினைச்சு நீங்க கொடுக்கணும், பண்ணணும் பண்ணணும்.
ஆமா. பண்ணணும். ம், ம்,
இப்போ நித்தியம் நான் சொல்றது விஸ்தாரமா பூஜை செய்பவர்கள் நீங்க, நான் காமனா பண்றீங்க அது வேறங்க.
ம். ம்.
நீங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடிய பூஜை பலன் உங்களுக்கு வந்துருங்க, நீங்க யோசிக்க வேண்டாம்.
ம், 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 ம்.
பொதுவா சொல்றாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமா சண்டேஸ்வரர்ன்றது அது முக்கியமான ஸ்தானம்ங்க.
ம். ம், ம், ம்.
இப்போ நாயன்மார் சண்டேஸ்வர நாயனார்ன்றது வேறங்க.
ம்.
நீங்க நம்ம 63 நாயன்மார்கள்ல அது வேறங்க.
ஆமா, ஆமா.
அவங்க அந்த சண்டேஸ்வர பதவி அடைந்தார். பதவி அடைந்தார்னா அந்த சண்டேஸ்வரன்றது இருக்கிறவா அப்படியே இருப்பா.
ஓகே. ம்.
அந்த தன்மை இவருக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆற்றல், ஒரு சிவன் பக்தர்லாம் இதுவா இருக்கா, ஒரு சேனாதிபதி தன்மை அப்படின்னு தன்மையை தவிர
ம், ம். ம்.
நாயன்மார்னால் தான் அந்த சண்டேஸ்வரன்றது குழப்பிக்க கூடாதுங்க.
கூடாது. ஓகே.
ஏன்னா இது வந்து ஆகமங்கள்ல சொல்லியிருக்கு.
ம், ம்.
ஆகமங்கள்ன்றது அனாதி.
ம்,
அது ஆகமங்கள்ல சொல்லிருக்கோம், சண்டேஸ்வரர் அந்த ஆவரணத்திலேயே வருவார். நீங்க சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுவாங்க ஐயா நம்ம பிரதோஷம் பொழுதும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ சண்டேஸ்வரர்லேருந்து இந்த கோமுகி வரைக்கும் வருவார், கோமுகிலேருந்து திரும்பி சண்டேஸ்வரர் வருவார், சுத்தி சுத்தி வர்றாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த சண்டேஸ்வரர் எவ்வளோ முக்கியமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஏன் இப்படி பண்றோம்னா, இந்த 3 தடவை பண்றோம்னா, சுவாமி கிட்ட இது மாதிரி பண்ணிட்டு துவனின்னா சவுண்டுன்னு பார்த்தோம்.
ம். ம்.
அவர் சிவ சிந்தனையிலேயே இருக்காருங்க, சிவ தியானத்திலேயே இருக்கார்.
ம்.
அப்போ அந்த சவுண்டு, அதாவது சவுண்டுக்கு மூலியமாக கனெக்ட், சவுண்டு லைட் ஃபார்ம்னுவா, நாத பிந்துன்னு சொல்லுவோம்.
ம்.
நாத பிந்துன்றது பரநாதம் பரபிந்துன்னு ஆகமங்கள் ரொம்ப ஹையஸ்ட் சொல்றாங்க.
ம்.
பரநாதம் பரபிந்துக்கு அப்புறம் சிவ தத்துவம் சக்தி தத்துவம் அப்படின்லாம் நிறைய வருது, சதாசிவ தத்துவம் அப்படின்னா வருதுங்க.
ம்.
அப்போ இந்த 3 இதை தட்டும் பொழுது நம்ம சுவாமிக்கு செய்யும் பொழுது அது என்ன, அது ஒரு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா.
ம்.
We get connected to துனிஷ்சண்டா.
ம். ம்.
துனிஷ்சண்டர் மூலியமா சிவபெருமானுடைய இது கனெக்ட் ஆகுது, கம்ப்ளீட்டாக இருக்குது.
எப்படி 3 தடவ தட்டுவாங்க?
3 தடவைங்க, 3 தடவை இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்.
3 தடவ தட்டு மெதுவா.
ஆமாங்க, இப்படி பண்ணுறது வழக்கம் இல்லைங்க. இப்படி பண்ணுறா சில பேர்.
அந்த சொடக்கு போடுற மாதிரியா?
எங்கள் ஆச்சாரியர் சொன்னது இப்படி சவுண்டு இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், சவுண்டு 3 தடவை மெதுவாக சொன்னு பண்ணும்பொழுது சிவ இங்கே ஒன்றுமே வேணாம்.
ம். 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 ஓகே, ஓகே. ம். சரி, சரி.
நீங்கள் சிவதர்சன பலம் தேகின்னு சொல்லலாம், உம் சண்டேஸ்வராய நமஹான்னு சொல்லலாம்.
ம்.
எனக்கு அதான் தெரிலங்க, நீங்கள் சொன்னது மறந்து போயிட்டேங்க, அப்பா எனக்கு சிவனை பார்த்த புண்ணியத்தை கொடுப்பா நினச்சிக்கோங்களேன், அது நினைக்க முடியுமே.
குடுப்பான்னா முடிஞ்சது. அவ்வளோதான். அது முடியும்.
மந்திரங்கள் சொல்லும்போது என்ன ஆகுதுங்க, மந்திரங்கள் உங்களை கனெக்டிவிட்டி கிடைக்கிறதுங்க. ஒரு நீங்கள் உங்கள் எண்ணம் மாறாதுங்க.
ம்.
எண்ணம் சில நேரம் போயிடுங்க, மந்திரம் சொன்னால் கனெக்ட் ஆகிடுங்க. எண்ணம் கூட நீங்கள் கண்ணை நினச்சிட்டு இருக்கீங்க, டக்குன்னு வேற எங்கேயா போகும். இப்போ நீங்கள் இந்த பூஜை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, இப்போ பிள்ளையார் நினச்சின்னு இருக்கீங்க, பிள்ளையார் தும்பிக்கை நினைக்கிறீங்க, திடீர்னு என்ன ஆகும், என்னடா குழந்தை ஸ்கூலுக்கு போனாலே ஸ்கூல்லேருந்து வந்துட்டாளா இல்லையா, புத்தி மாறும்.
ம். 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 ம்.
மந்திரம் சொல்லும்போது மந்திரத்து மூலியமாக போகும்போது மாறுறதுக்கு ரொம்ப குறைவுங்க, குறைவு.
மாறுறதுக்கு குறைவான வாய்ப்பு. Okay, okay.
எழுதும்போது கண்டிப்பாக மாறாதுங்க.
ம்.
நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எங்கள் அம்மா எழுத சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் ராம ஜெயம் ராமன்னு சொல்லும்போது வேற எதாவது நினச்சிங்கன்னா எழுத்து வராதுங்க.
ம். ம். ம்.
நீங்கள் அதை பார்க்கலாம்.
ம். ம்.
எழுதுறது ஒன்றும் சக்தி. அதனால அந்த காலத்தில் எழுதுறது பாராயணம் பண்ணுறது ஒரு பக்கம் வச்சிருப்பாங்க, எழுதுறது வச்சுப்பாங்க.
ம். ஓ!
ராமாயணமே எழுதுறதுன்னு வச்சிருந்தாங்க.
ஓ! ஓ!
அந்த காலத்துல நிறைய அந்த ஓலைச்சுவடிகளை எழுதியிருந்தாங்க பாருங்க. அது ஒரு அதாவது அந்த பிரத்தியாவும் வச்சுட்டு இருந்தாங்க, பிரார்த்தனையாவும் நிறைய எழுதி வச்சிருந்தாங்க.
ஆமா. ம். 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 ம்.
ஸோ அந்த சண்டேசாம்சம்னு எல்லா ஆளையும் சண்டே நீங்க ஒரு உற்சவமா நீங்க பஞ்சமூர்த்தி புறப்பாடுன்னு சொல்றாங்களேங்க, அதுல என்னென்ன வராங்க?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பிள்ளையார், முருகர் வரார், சோமாஸ்கந்தர் வரார், அம்பாள் வரா, கடைசியில யார் வரா?
பிள்ளையார் வருவார், முருகர் வருவாரு. ஆமா. சோமாஸ்கந்தர். ஆ. ம். சண்டேஸ்வரர்.
சண்டேஸ்வர்.
ம். கரெக்ட்டு. அவர் வராம ஆமா.
எவ்வளவு முக்கியம் பாருங்க. அவர் இல்லாம உற்சவம் கிடையாது.
கிடையாது.
அவர் தான் கமாண்டர் இன் சீஃப். அந்த சக்தி பிரம்மோற்சவம் போது அந்த கொடியேற்றும் பொழுது கூட இந்த சண்டேஸ்வரில் எல்லா உருவங்களும் நமக்கு அந்த எல்லா இதுவும் நம்ம பார்த்து தேவ சேனாதிபதி சேனாதிபதியா நீ இருக்க, நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம பிரார்த்தனை பண்றோம்.
ம். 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 Okay, okay, okay.
ரொம்ப முக்கியமானது சண்டேஸ்வரர் பூஜைன்றது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
முடிந்த அளவுக்கு ஆலயங்களில் நிர்வாகிகள் என்ன செய்ய வேண்டும் என்னுடைய ரிக்வெஸ்ட்னா, அந்த இடத்திற்கு வரையாவது சென்று அதுக்கப்புறம் நீங்கள் லைனை மாற்றி வைக்கலாம், அப்படி பண்ணலாம்.
ம். பக்தர்கள். ம்.
அது பண்ணணும், பண்ணாதான் அது பூர்த்தி ஆகுது.
ம்.
நம்பர் 1, முயற்சி பண்ணால் முடியுங்க.
ம்.
நம்ம ஒரு ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா ஃப்ளைட்டில் இங்கே போகிறோம், பாஸ்போர்ட் செக் பண்ணுறா, இவ்வளோ செக்கிங்னா பண்ணுறா, சுற்றி கித்தி போகிறோமே.
எல்லாம் பண்றோமே.
ஆலயங்களில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சா, அது முழுமை அடையணும்னு நினச்சா, அது பக்தின்னு நினச்சா, அதில் ஒரு பலன் வரும்னு நினச்சா, அதிர்ஷ்ட பலன் பேருங்க, திருஷ்ட பலன் இல்லை.
ம். ம்.
திருஷ்ட பலன்னா பார்த்து உடனே கிடைக்கக்கூடியதுங்க. அதிர்ஷ்ட பலன்னா எப்போ கிடைக்கும்னு தெரியாதுங்க.
ம்.
அதில் நம்பிக்கை உடையவர்கள் தான் அது உள்ளே வரணுங்க. எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கவலை இல்ல.
எனக்கு நான் சாமினா இல்லைங்க, அது கல்லுன்னு நினச்சா அது உங்கள் இஷ்டங்க.
ம்.
நான் அது நம்புறேன், நான் கும்பிடுறேன், என்னுடைய ரைட், அது என்னுடைய உரிமை.
ம்.
அப்போ இப்படிதான் ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத வந்து மாத்திரத்துக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இப்போ சண்டேஸ்வர் கண்டிப்பாக போகணும், எல்லாரும் சுவாமி பார்க்கணும், பார்த்துட்டு பூஜை சிவ தரிசனம்.
அதிகாரம். ம்.
அப்போ என்ன ஆயிருதுங்க ஐயா, உங்களுக்கு பணிவு வந்துருதுங்க ஐயா. நான் வந்தேன், நான் ஸ்பான்சர் பண்ணேன், நான் தான் அபிஷேகம் பண்ணேன், என்ன பண்ண, என்ன ஸ்பான்சர் பண்ண, நீ என்ன கொடுக்கறது சுவாமிக்கு?
ம். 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 ம்.
நீ பணம் கட்டிட்ட பெரிசா, நீ சுவாமிக்கு பண்ண, நீ சுவாமி கொடுத்ததுதானே திரும்பி கொடுக்குற.
ம். ம். ம்.
அந்த எண்ணம் பணிவு வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ தரிசனம் பல தெய்யும்னா அப்போ என்ன ஆகிடும், உங்ககிட்ட இல்லை, நான் போனேன் எனக்கு மாலை வந்தது பலன்னா கிடையாது, தேங்காய் பழம் வந்தது பலன்னா கிடையாது.
ம். ம். வெளியில இருந்து புரியுறது. ம். புரியுறது.
கொடுக்க வேண்டியவர் யார் கொடுக்கணும்?
அங்க சண்டேஸ்வர்.
சண்டேஸ்வரர் கொடுக்கணும்.
ம்.
சண்டேஸ்வரர் எப்படி கொடுப்பார் உங்களுக்கு?
ம்.
உங்க அதிகாரத்தினால கொடுப்பாரா? நான் அதிகாரி எனக்கா?
அது கொடுக்கணும். ம்.
அவர் பக்தி இருந்தால்தான் கொடுப்பார்.
ம்.
அப்ப நமக்கு அந்த அர்ப்பணம் வந்துருங்க ஐயா, பணிவு வந்துருங்க ஐயா.
ம். ம். ம்.
அங்க போயிட்டு பணிவுடன் சண்டேஷாய நமஹா சிவதர்ஷன பலம் தேஹி, ரொம்ப எளிமையா ஓம் சண்டேஷாய நமஹா முதல்ல நமஸ்கரிக்கின்றேன்.
ம். ம். ம்.
ஓம் சண்டேஸ்வராய நமஹா, ஓம் சண்டேஷாய நமஹா, ஓம் சண்டேஸ்வராய நமஹான்னு சொல்லுங்களேன்.
ம். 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 ம்.
ஓம் சண்டேஸ்வராய நமஹா சொல்லிட்டு சிவதர்ஷன பலம் தேஹி, தேஹினா கொடு.
சண்டேஸ்வராய நமக. கொடு. ம்.
சிவ தர்ஷன சிவனுடைய பார்த்தோம் அல்லவா?
ம்.
நாங்கள் வந்து சிவ பூஜா பலம் தேகின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா, நாங்கள் பூஜகராக இருக்கிறதுனால பூஜை பண்ணிட்டு சிவ பூஜா பலம் தேஹி, சிவ பூஜை செய்தோம் அல்லவா?
ம். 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 அப்படி. ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? சிவ தர்சனம் பண்ணீங்க.
தர்ஷன பலம். ம்.
சிவ தர்சன பலம் ரொம்ப சிம்பிளுங்க சம்ஸ்கிருதம்.
ம்.
சிவ தர்சன பலம் தேஹி, எனக்கு கொடுப்பா அப்படின்னு.
பலம். தேஹி. ம்.
அப்பட்டா ஆயிடுது, you become humble, humility வந்துடும், வினயம் வந்துடும்.
ம்.
வினயம் தான் பக்திக்கு.
புரியுது, புரியுது. ம்.
பக்தினா வெறும் நீங்க சமய சின்னங்கள் மட்டும் இல்லைங்க, அனைவரும் ஒன்று, அனைவரும் சமம், அனைவருக்காகவும் நாம் அங்கு பிரார்த்தனை செய்கிறோம்.
ம். ம். ம்.
எனக்கு மட்டுமல்ல, நான் சிவனை தரிசனம் செய்தது எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
ம். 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 ம்.
அந்த எண்ணம் தானங்க மறுபடி மறுபடியும் அதாங்க சனாதனம்னா எட்டர்னல்னு பேருங்க, இதுக்கு அழிவு இல்லைங்க.
ம்.
அப்ப ஆலயத்துல அப்ப அந்த சண்டேஸ்வரன் பூஜைகள்லையும் முக்கியம், பக்தர்களுக்கும் முக்கியம்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம 63 நாயன்மார்கள் அது ஒரு தனியா, இந்த சண்டேஸ்வரர் வேற.
ம். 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 புரியுது.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏன்னா பல இடங்கள் அது குழம்பிக்கிறா, ஏன்னா நிறைய இடங்கள் நான் பார்த்ததுனால சொல்றேன்.
ஆமா. ம். ம்.
இது அந்த அது மாதிரி இருந்திருக்கா, ஒரு அம்சம் கிடைச்சிருக்கா அவளுக்கு.
ம். ம்.
அது மாதிரி சண்டேஸ்வரர் பூஜை மெதுவாக அவளுக்கு இது பண்ணாம சுவாமிக்கு அந்த
புரியுறது, புரியுது. ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த நூல் ட்ரெஸ்ஸுல இருந்து ஒரு நூல் எடுத்து போடுற மாரி ஒரு சில இடங்கள்ல பார்த்துருக்கேன்.
அது மாதிரி நான் தெரியலங்க, சாஸ்திரங்கள் இல்லைங்க, சாஸ்திரங்கள்ல தெரியல.
அந்த மாரி தெரியல. அந்த மாதிரி இல்ல. ஓகே.
அந்த ஊர் வழக்கு ஏதாவது இருக்கும்.
நீங்க துவனி சண்டேஸ்வரர்ன்னு சொன்னீங்க. அங்க இருக்கிறவர் அவர்தானா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க? ஏன்னா அதுல
சிவபெருமான்னா அவர் தாங்க, சிவபெருமான்னா அவர் தான்.
அங்க தான் அவர் தான் இருப்பார்.
சிவபெருமான் கிட்ட இருக்கிற சண்டேஸ்வரருக்கு அவர் தான் இருப்பார்.
ம்.
துவனிச்சண்டர்னு பேர்.
அவர் தான் இருப்பார்.
சிவபெருமான் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கோ, நீங்கள் அண்ணாமலையார் இருக்கார்லங்க, அண்ணாமலையார் பக்கத்துல அங்கே சண்டேஸ்வரர் துவனிச்சண்டர்.
ம். துவனி சண்டேஸ்வரர்.
நீங்க சோமசுந்தரேஸ்வரர் இருக்கார்லங்க, அங்க சண்டேஸ்வரர் இருப்பார். அதுதான் துவனின்னா சவுண்டு.
ம். அவர் தான் இருப்பார். ஓகே.
ஏன்னா சிவபெருமான் சவுண்டு லைட்டு தானங்க.
சில ஆலயங்கள்ல வந்து 4 முகங்களோட அவர் காட்சி தரக்கூடிய.
அவரும் துவனீஸ்வரர், அதே பேர் தான். அவர் நான்கு முகம் கூட அங்க இருக்கார்.
அவ்வளோதான்.
ஆமா ஆமா, சிவபெருமானுக்கு அப்படிதான் இருப்பார்.
மற்றபடி ஒன்றும் வித்தியாசம் இல்லை. Okay, okay.
சூரியனுக்கு ஒரு சண்டேஸ்வரர், அது தேஜஸ் சண்டர்னு பேரு.
ஓ!
பேர் மட்டும் மாறுங்க.
ம்.
சூரியனுக்கு சண்டேஸ்வரர் இருக்கார்.
ஓ!
அப்புறம் பிள்ளையாருக்கு கும்பச்சண்டர்னு பேரு.
ஓ!
மாதிரி முருகப்பெருமான் சுமித்ர சண்டர். இதெல்லாம் ஆகமங்கள், நமக்கு அது தெரியணும்னு அவசியம் இல்லைங்க.
ம், ம்.
நீங்க அர்ப்பணதா புத்தியோட, இப்ப நீங்க தெரிஞ்சாலும் தவறு இல்லை, நீங்க தெரியாட்டாலும் அங்க போயிட்டு ஒரு பக்தியுடன் நாம் செய்யும் பொழுது அது ஒரு பலன் கிடைக்குதுங்க.
ம். ம்.
அந்த பணிவு தாங்க ஐயா எல்லாத்துக்கும்.
ம். Okay, okay. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நாளா இது ஒரு குழப்பம் இருந்தது. அங்க போய் கை தட்டக்கூடாது, அவர் சிவ தியானத்துல இருக்காரு, அதனால எதுவும் சொல்லாம மனசுக்குள்ளேயே வேண்டின்னு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன்.
அங்க வேண்டுதலே இல்லைங்க. வேண்டுதல்னா இதுதான் பிரார்த்தனை. அவர் பலன் அவர் தான் கொடுக்குறார்.
கொடுக்குறாரு. அதனால கை தட்டினா தவறு இல்லை.
சொல்லலாம் சொல்லலாம். ஆமா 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 ஆமா.
லேசா ஒரு 3 முறை தட்டிட்டு வர்றது தவறு இல்லை.
ஃபோன் தான் பேசக்கூடாது கோயில்ல, வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
இது ஒரு அங்கம் தானேங்க.
ஓகே. ம், ம், ம்.
மெதுவாக அப்படி தட்டிட்டு சாமிக்கு ஒரு 3 தடவை தட்டிட்டு பக்தியுடன் சொல்லிவிட்டு அது பூர்த்தி அப்போ தாங்க பூர்த்தியாகும்.
ம்.
இப்போ நான் என்னோட என்ன சொல்ல, சில இடங்கள்ல இதுக்கு தாண்டி நம்ம சொன்னா யாரும் கேட்க போகிறது அது வேற.
ஓகே.
இந்த சண்டேஸ்வரர் பார்க்க முடியாம அவ கட் பண்ணியிருந்தானா நீங்க அங்க இருந்தபடி ஓரமா நின்றுட்டு சண்டேஸ்வருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு வரமா நம்ம நினைக்கலாம், அவ்வளவுதான்.
ம். ம். ஆ.
இப்போ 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 நீங்க நம்ம
இப்ப பெரிய கோயில்கள்ல நம்மள விடலைன்னா என்ன பண்ண முடியும் நம்ம?
பண்ண மாட்டா, அதெல்லாம் விட மாட்டாங்க.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ன அவளுக்கு தெரியலங்க, அவளுக்கு அந்த நம்பிக்கை வருமா, அதெல்லாம் அதிர்ஷ்ட பலன்னு தெரியாது.
நம்ம
நம்ம என்ன பண்ணலாம், நம்ம நினைச்சு பாவனையா நினைச்சுட்டு சண்டேஸ்வரருக்கு சிவதர்ஷன பலம் தேஹி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாவனையா பண்ணிட்டு வந்துடணும்.
ம். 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 அங்க பண்ணிட்டு வர்றது தான் அவசியம்.
எந்த ஆலயத்துல அங்க சண்டேஸ்வரர்
ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கோவிலுக்குள்ள போறோம். அங்க ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம் நாம காத்திருந்து தரிசனம் பண்றோம். அப்ப கண்டிப்பா இந்த பிரார்த்தனைங்கிறது நமக்கு அவசியம்.
சத்தியம் தாங்க பூர்த்தியாகிறதுங்க, பூர்த்தியாகிறதுங்க.
ம்.
ஒரு ப்ராசஸ்ல நீங்க டவுன்லோட் பண்ணா முழுக்க டவுன்லோட் தானங்க பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடணுங்க.
ம்.
நீங்க இது பண்ணீங்கன்னா வெளில வந்துருவோமே நம்ம ஸ்கிப் பண்ணா.
புரியுது.
அப்போ அது மாதிரி அந்த பூர்த்தி ஆகிறது எவ்வளவு முடிகிறதோ, எப்போ நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது ஐயா, அப்போ அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
புரியுது, புரியுது. ம். ம். ஓகே.
இல்லைன்னா மக்களுக்கும் மாக்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
ம்.
ஸோ சண்டேஸ்வரர் வந்து சேனாதிபதி.
ம்.
நமக்கு இந்த சிவ தர்ஷன பலமோ சிவ பூஜையின் பலன்களோ, எங்களுக்கு நாங்கள் சிவாச்சாரியர்களாக இருந்தாலும் அவருக்கு சென்று இந்த புஷ்பத்தை சார்த்திய பிறகுதான் அந்த பூஜை பூர்த்தி ஆகிறது.
ம். ஓ!
சிவனுடைய நிர்மால்யத்தை தரிக்கக்கூடிய சக்தி ஆற்றலுடையவர் அவர்தான்.
ம். Super.
அது பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
Okay, okay, okay. நேயர்களே, நான் கேட்ட மாதிரியான சந்தேகம் உங்களுக்கும் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் இன்னைக்கு அந்த சந்தேகங்கள்லாம் தீர்ந்தது. ஸோ நம்ம தவறாமல் இனிமேல், ஏன்னா நிறைய நேரங்கள் என்ன பண்ணுவோம், அப்படி கீழே பிராகாரம் சுற்றி வரும்போது நாங்கள் என்ன பண்ணிடுவோம், அது மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். மேலே ஏறி போகாமல் அப்படியே சாமியை கொண்டுட்டு வர்றது, அந்த மாதிரியான சோம்பேறித்தனமான வேலைகள்லாம் செய்வோம். இனிமேல் அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். இன்றைக்கி நாங்கள் தெரிஞ்சுட்டோம்.
தாய்
அதுக்கெல்லாம் உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆகமங்களை சொல்லியிருக்கிறது இங்க குருநாதர் அவ கூறியதை பகிர்ந்து கொள்றோங்க. என்னுடையது எதுவுமே இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தவறாக இருந்தால்தான் என்னோடதுங்க, தவறும் இருக்காது. ஏன்னா குரு அவர்கள் கூறியதை அப்படியே நாங்க அப்படியே ஒப்புவிக்கிறோங்க, அவ்வளவுதாங்க.
புரியுது, புரியுறது, புரியுறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நீங்கள் குறிப்பாக ஏதாவது இந்த தலைப்புகளில் எங்களுக்கு வந்து பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.